ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த சேனல் வாயிலாக ஞாயிறு மறையுரைகள் மற்றும் பல்வேறு கருத்தரங்குகள், கட்டுரைகள் இவைகளை கேட்டு மகிழுங்கள். விவிலிய வகுப்புகளையும் இந்த சேனலில் நீங்கள் கேட்டு மகிழலாம். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழா குறித்த ஞாயிறு வாசகங்களுக்கான சிந்தனைகளை பார்க்க இருக்கிறோம். நாம் திருவழிபாட்டு காலண்டரில் சுழல் முறையில் மூன்றாம் ஆண்டிலே பயணிக்கின்றோம். இந்த நாளுக்குரிய வாசகங்கள் என்ன என்பதனை முதலில் பார்த்து விடலாம். இன்றைய முதல் வாசகம் எசாயா 40ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய, மேலும் 9 முதல் 11 முடிய. ஆனாலும் இந்த நாளில் முதலாம் ஆண்டுக்குரிய வாசகத்தையும் பயன்படுத்தலாம் என்கிற குறிப்பு இருக்கிறது. அந்த வாசகம் எசாயா 42ஆம் அதிகாரம் 1 முதல் 4, மேலும் 6 முதல் 7 முடிய உள்ள வசனங்கள். இந்த வாசகத்திலே எசாயா ஆண்டவருக்காக வழிகளை ஆயத்தம் செய்யுங்கள் என்று அவர் எடுத்துச் சொல்லுகிறார். மேலும் இந்த வாசகங்கள் துன்புறும் ஊழியனை பற்றியதாக இருக்கிறது. இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 104. ஆனால் முதலாம் ஆண்டுக்குரிய பதிலுரை பாடலையும் இன்றைக்கு பாடலாம் என்று திரு அவை நமக்கு ஒரு சலுகை வழங்கியிருக்கிறது. அது 29ஆம் திருப்பாடல். அது கடவுளுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்லுகிற ஒரு திருப்பாடல். இன்றைய நாளுக்குரிய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 11 முதல் 14 முடிய உள்ள வசனங்கள், மேலும் 3ஆம் அதிகாரம் 4 முதல் 7 முடிய உள்ள வசனங்கள். மேலும் இந்த ஆண்டிலே நாம் முதலாம் ஆண்டுக்குரிய வாசகத்தையும் தெரிவு செய்து கொள்ளலாம் என்று ஒரு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாசகம் திருத்தூதர் பணிகள் 10ஆம் அதிகாரம் 34 முதல் 38 முடிய உள்ள வசனங்கள். கொர்நேலியுடைய வீட்டிற்கு பேதுரு செல்லுகிறார். அப்பொழுது பேதுரு அங்கே பேசுகிற பேச்சிலே திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுத்தார், தூய ஆவியானவர் அவர் மீது இறங்கி வந்தார் என்று அவர் இயேசுடைய திருமுழுக்கை குறித்து சான்று பகருகிற அந்த வாசகம் இரண்டாம் வாசகமாக தரப்பட்டிருக்கிறது. இயேசு நம்மை தூய ஆவியானவருடைய துணையினால், கொடையினால் அவர் நம்மை புதுப்பிக்கிறார், மீட்கிறார் என்கிற கருத்தை இது சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் மூன்றாம் ஆண்டுக்குரிய வாசகம் லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 15 முதல் 16 முடிய உள்ள வசனங்கள், மேலும் 21 முதல் 22 முடிய உள்ள வசனங்கள்.
திருமுழுக்கு யோவான் கையால் இயேசு திருநீராட்டு பெறுகிறார். முதலில் இந்த நாளுக்குரிய வசனங்களை நாம் நற்செய்தி வாசகத்தை நாம் பார்த்து விடலாம். யோவான் 3:15 தொடக்கம். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமைமிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் வசனம் 21. மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய திருமுழுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகும். இது நாம் இப்பொழுது கொண்டாடி நிறைவாக கொண்டாடப் போகிற ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழாவை நிறைவு செய்கிற ஒரு விழா. நாளையிலிருந்து ஆண்டின் பொதுக்காலம் தொடங்குகிறது. ஆகவே இது இயேசுனுடைய பிறப்பு விழாவை முத்தாய்ப்பு செய்கிற ஒரு விழாவாக இருக்கிறது. கடந்த வாரத்திலே நாம் ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடினோம். இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே இயேசு உலகின் மீட்பர், இயேசு உலகத்திற்கெல்லாம் அரசர் என்கிற ஒரு செய்தியானது வெளிப்பட்டது. பிற இனத்தவரும் அவரை ஏற்றுக்கொள்கின்றார்கள், வந்து பணிந்து தொழுகை செய்கிறார்கள் என்கிற கருத்தினை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட அதை போன்று கடவுளுடைய மாட்சி வெளிப்படுகிற ஒரு விழா இது. இன்னொரு எபிஃபனி, இது இன்னொரு கடவுளுடைய காட்சி பெருவிழா என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த நாளில் கடவுள் தான் யார் என்று தன் மகன் இயேசு கிறிஸ்துவிலே அவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவே இதையும் இன்னொரு எபிஃபனி என்று கீழே திருஅவைகள் கொண்டாடுகின்றன. நாம் இதனை ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழா என்று கொண்டாடுகிறோம். முதலில் பொதுவாக இந்த நிகழ்ச்சியானது புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று நற்செய்தியாளர்களும் பதிவு செய்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. சிறிய சிறிய வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி மூன்று நற்செய்தியாளர்களாலும் ஒத்தமைவு நற்செய்தியாளர்களாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தியிலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே யோவானுடைய சாட்சியமாக சொல்லப்பட்டிருக்கிறது, நேரடி நிகழ்ச்சியாக அல்லாமல். யோவான் நான் திருமுழுக்கு கொடுக்கிற பொழுது ஆவியானவரிலிருந்து இறங்கி வந்தார், குரலொலி கேட்டது என்பதனை அவர் பதிவு செய்வது போல அந்த நிகழ்ச்சி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நற்செய்தியாளர்களுக்கும் தொடக்க கால திருச்சபைக்கும் இந்த நிகழ்ச்சி மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. அவர்கள் ஆகவேதான் இதை பதிவு செய்கிறார்கள். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி மீட்பின் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, திருப்பு முனையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நமக்கு ஆழமான இறையியல் கருத்துக்களை கொண்டு வந்து தருகிறது. நல்ல படிப்பினைகளையும் அது நமக்கு கொண்டு வந்து தருகிறது. அது என்ன என்பதனை நாம் பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இன்றைய லூக்கா நற்செய்தி பகுதியை பற்றி ஒரு சில கருத்துக்களை நாம் முதலில் காணலாம். நாம் இன்றைக்கு லூக்கா நற்செய்தியில் இரண்டு பகுதிகளை படித்திருக்கிறோம். முதல் பகுதி திருமுழுக்கு யோவான் அவர் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் யோர்தான் ஆற்றங்கரையிலே. அங்கே மக்கள் அவரிடத்திலே வந்து திருமுழுக்கு பெறுகிறார்கள். இங்கே அந்த பகுதி திருமுழுக்கு யோவானை பற்றியது, மெசியாவினுடைய எதிர்பார்ப்பை பற்றியது, திருமுழுக்கு யோவான் யார் என்கிற கேள்வியை பற்றியது. இரண்டாவது பகுதி 21 முதல் 22 இயேசு திருமுழுக்கு பெறுகிற நிகழ்ச்சி. இந்த முதலாவது பகுதிக்கு நாம் வருகிற பொழுது முதலாவது பகுதி இப்படி தொடங்குகிறது பாருங்கள். மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மக்கள் அக்காலத்தில் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். பழைய ஏற்பாடு வாக்குறுதிகளை கொண்டது. அந்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமானது மெசியா வருவார், மீட்பர் வருவார், இறை மக்களை வந்தவர் மீட்பார் என்பதாகும். காலங்காலமாக மக்கள் அவரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஒவ்வொன்றையும் அதன் காலத்தில் செம்மையாக செய்கிற கடவுள் இந்த காலத்தில் வந்து விடுவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடத்திலே அதிகமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் தன்னாட்சி இல்லாமல் ரோமையர்களுக்கு கீழே அடிமைகளாய் வாழ்ந்தார்கள். ரோமையர்கள் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சிற்றரசர்களை தங்கள் கைப்பாவைகளாக வைத்துக் கொண்டு அந்த மக்களை அடிமைப்படுத்தி இருந்தார்கள். ஆகவே இங்கே பெரிய ஏரோது, அவனுடைய பிறகு அவனுக்கு பிறகு அவனுடைய 3 மகன்கள் இங்கே அரசர்களாக இருந்து ஆட்சி செலுத்தினார்கள். தென்னாட்டிலே உள்ளவன் கொடுங்கோலனாக இருந்த காரணத்தினால் அவனை அகற்றிவிட்டு நேரடியாக போஞ்சு பிலாத்து போன்ற ஆளுநர்களை வைத்து ரோமையானது ஆட்சி செலுத்தி வந்தது. மற்ற இடங்களில் இந்த அரசர்களுக்கு அவர்கள் பணிந்து நடக்க வேண்டிய ஒரு கொடுமை அவளுக்கு நிகழ்ந்தது. அரசனுக்கும் வரி கட்ட வேண்டும், மேலே இருக்கக்கூடிய ரோமை பேரரசுக்கும் வரி கட்ட வேண்டும். ஆகவே மக்கள் கசக்கி பிழியப்பட்டார்கள். மக்கள் பல வகையான துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளானார்கள். எப்பொழுது நமக்கு விடிவு வரும், எப்பொழுது நமக்கு வாழ்வு வரும், எப்பொழுது நமக்கு தன்னாட்சி மலரும், என்றைக்கு நாம் நம்மையே அரசாளப் போகிறோம், நாம் இன்றைக்கு விடுதலை பெறப் போகிறோம் என்கிற ஏக்கம் மக்களிடத்திலே அதிகமாக இருந்தது. அப்படி நம்மை விடுவிக்க வருகிற ஒரு தலைவன், ஒரு மீட்பர் வரமாட்டாரா என்று அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த வேளையில்தான் திருமுழுக்கு யோவான் அங்கே யோர்தான் ஆற்றங்கரையில் தோன்றி மக்களுக்கு மனம் மாறும் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். அந்த மனம் திரும்புதலுக்கு அடையாளமான திருமுழுக்கை அவர் கொடுத்து வந்தார். யோர்தான் எருசலேம் கோவிலிலே போய் அவர் அங்கே மறையுரைகள் ஆற்றவில்லை, மக்களை பரந்திருப்பவில்லை. வெளியே ஒரு பகுதிக்கு மக்களை இழுத்து வந்து அவர் கடவுளுடைய அண்மை தன்மை, கடவுள் அருகில் இருக்கிறார், கடவுள் நம்மளோடு இடர்பட போகிறார், கடவுள் வரப்போகிறார் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய நெருக்கத்தை தன்னுடைய உரைகளில் மக்களுக்கு பாய்ச்சினார். ஆகவே மக்கள் யோவான் மீது அதிக எதிர்பார்ப்புடையவர்களாக இருந்தார்கள். மக்களிடத்திலே ஒரு ஐயப்பாடு தோன்றியது. அது என்னவென்றால், ஒருவேளை இந்த யோவான் தான் மெஸ்ஸியாவோ என்கிற ஒரு எண்ணம் தோன்றியது. இப்பொழுது யோவான் ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் அவர் தன்னை மீட்பராக மெஸ்ஸியாவாக காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அவர் தன்னிலே தாழ்ச்சி அடக்கம் உடையவர் என்பது நமக்கு தெரியும். அவர் வளர வேண்டும், நானோ குறைய வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்கிற தாழ்ச்சி அவர் கொண்டவர். அவருடைய வார்த்தைகளிலே வேகம், கொப்பளிப்பு, குமுறல் எல்லாம் இருக்கும். ஆனால் அவருடைய பணிகளிலே அவ்வளவு பெரிய ஒரு கனிவு இருப்பதனை நாம் பார்க்கலாம். ஆகவே அவர் ஒரு தன்னிலை விளக்கத்தை இங்கே கொடுக்கிறார். அதுதான் இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதி. நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை, அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று அவர் தனக்கு பின்னால் வரப்போகிறவரை குறித்து அவர் முன்னறிவிக்கிறார். இப்போ திரைப்படங்களை நம்ம பார்க்கிறோம், ஒரு கதாநாயகனை அறிமுகப்படுத்துகிற ஒரு பாடல் அல்லது ஒரு சிறிய நிகழ்ச்சி சூப்பராக வைத்து இந்த கதாநாயகன் உள்ளே வருவான். அப்பொழுது அந்த ரசிகர்களுக்கு பெரிய ஆரவாரம் இருக்கும். அதை போன்று தனக்கு பின்னால் வரப்போகிறவர் யார் என்பதை ஒரு முன்னோடியாக திருமுழுக்கு யோவான் வந்து இங்கே அவர் பறைசாற்றுவதனை நாம் பார்க்கிறோம். இதிலே நமக்கு ஒரு தெளிவு கிடைத்து விடுகிறது. திருமுழுக்கு யோவான் மீட்பர் அல்ல. திருமுழுக்கு யோவான் நாம் ஆண்டாண்டு காலமாய் எதிர்பார்த்திருந்த மெஸ்ஸியா அல்ல. அவர் அவருக்கான முன்னோடி. அவர் அந்த வழிகளை ஆயத்தம் செய்ய வந்திருக்கிறவர். ஆகவேதான் இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிற அந்த முதல் வாசகங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தத்தை, ஒரு தயாரிப்பை நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கிறது. வரக்கூடிய அந்த மெஸ்ஸியா, வரக்கூடிய அந்த மீட்பர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதையும் அது கோடிட்டு காட்டுகிறது. அவர் துன்புறும் ஊழியராக இருப்பார். அவர் மக்களோடு ஒருவராக இருப்பார். அவர் நேர்மையோடு நடப்பார், நேர்மையில் வழி நடத்துவார். அவர் வந்து மக்களுக்காக தன்னையே கையளிப்பார் என்கிற அந்த கருத்தினை இன்றைய முதல் வாசகங்கள் இந்த பின்னணியில் தான் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றன. துன்புறும் ஊழியனுடைய சிறப்பு பண்புகள் என்ன? ஏசாயா 42:1, அவர் மீது கடவுளுடைய ஆவி தங்கும். ஏசாயா 50:4-5, நாள்தோறும் அவர் கடவுளுக்கு செவி மடுப்பார்.
ஏசாயா 53:4-7, மனிதருடைய பாவங்களுக்கு கழுவாயாக அவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுப்பார். அதன் விளைவாக கடவுள் அவரை மகிமைப்படுத்துவார். ஆகவே இப்படிப்பட்ட பண்புடைய ஒரு மெசியா நமக்கு வருவார், அவர் தன்னையே முற்றிலுமாக நமக்கு கையளிப்பார் என்கிற எதிர்பார்ப்பு அங்கே இருந்ததனை நாம் பார்க்கிறோம். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெறுதல். வசனம் 21 முதல் உள்ள பகுதி. மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது, தூயாவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது என்கிற செய்தியினை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு பாவமற்றவர், அவருக்கு திருமுழுக்கு தேவையில்லை. ஆனாலும் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக, தாழ்ச்சியின் ஒரு அடையாளமாக அவர் திருமுழுக்கு பெறுவதற்கு முற்றிலுமாக தன்னை அவர் கையளிக்கிறார். அது குறித்து பல வசனங்கள் பல நற்செய்தி நூல்களில் இடம்பெறுகின்றன, நாம் அறிவோம். ஆனால் இங்கே மிகச் சுருக்கமாக லூக்கா சொல்லிவிட்டு போய்விடுகிறார். மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் எழுதப்பட்டபடியே போகட்டும், ஆண்டவருடைய திருவுளத்தின்படியே நடக்கட்டும் என்று இயேசுவும் அந்த வரிசையில் போய் நின்று அவர் திருமுழுக்கு பெறுகிறார். அங்கே இயேசுவினுடைய தாழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். கடவுளுக்கு இணையான நிலையில் இருந்த அவர் அதை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தன்னை தாழ்த்தினார் என்று நாம் பார்த்தோம். அந்த வார்த்தை மனிதரானார், தன்னை தாழ்த்தியவர் ஒரு ஏழையாய் குழந்தையாய் வந்தார். இப்பொழுது மக்களோடு மக்களாக ஒருவராக அவர் அந்த வரிசையில் வந்து அவர் அங்கே நிற்கிறார். எனக்கு திருமுழுக்கு கொடும் என்று அவர் திருமுழுக்கு பெறுகிறார் என்று மிக எளிமையாக அதை குறிப்பிட்டு விட்டு அடுத்த ஒரு செய்தியை, மற்ற நற்செய்தியாளர்கள் சொல்லாத ஒரு செய்தி அவர் சொல்லுகிறார். அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று அவர் சொல்லுகிறார். இறைவேண்டல் ஒரு மிக முக்கியமான கருத்து. லூக்கா நற்செய்தி முழுக்க இழையோடுகிற கருத்து. அது இயேசுனுடைய வாழ்விலே, திரு அவை மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இடம்பெறுகிற ஒரு கருத்து. அது இறைவேண்டல் நற்செய்தி என்றே அழைக்கப்படுகிறது. இங்கே நாம் அதனை பார்க்கிறோம். இயேசு திருமுழுக்கு பெற்று இறைவேண்டல் செய்து கொண்டிருந்தார். ஆக திருமுழுக்கு பெறுவதும் இறைவேண்டல் புரிவதும் இறைவனுடைய திருவுளத்திற்கு தன்னை முற்றிலுமாக கையளிக்கிற ஒரு பண்பினை அது நமக்கு இங்கே எடுத்து காட்டுகிறது. அப்பொழுது வானம் திறந்தது. இதை குறித்து விளக்கம் சொல்லுகிற அறிஞர்கள் சொல்லுவார்கள். வழக்கமாக சொல்லுகிற ஒரு கருத்து தான். பழைய ஏற்பாட்டிலே நமக்கு மலாக்கி இறைவாக்கினருக்கு பிறகு கடவுளுடைய வெளிப்பாடு பெரிதாக இல்லை. நாம் பழைய ஏற்பாட்டிலே அப்படிப்பட்ட சூழல்களை சில நேரங்களில் பார்க்கிறோம். சில புனிதர்கள் கூட மேற்கோள் காட்டுகிறார்கள். கடவுள் புதுமை செய்கிற ஒரு காலம் உண்டு, பிறகு அமைதியாக இருக்கிற ஒரு காலம் உண்டு. கடவுள் செய்திகளை வெளிப்படுத்துகிற ஒரு காலம் உண்டு, பிறகு அமைதியா இருக்கிற ஒரு காலம் உண்டு. சாமுவேல் நிகழ்ச்சியில் கூட நாம் அறிவோம். சிறுவன் சாமுவேல் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை இருந்த அந்த சீலோக்கு திருத்தலத்திலே அவர் அந்த உடன்படிக்கை பேழை இருந்த இடத்திலே படுத்து கிடக்கிறார். அப்பொழுது அந்த வசனம் நமக்கு சாமுவேல் முதல் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் அழகாக இருக்கும். அந்நாட்களில் காட்சி அவ்வளவாக இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையும் அரிதாக இருந்தது. இந்த வார்த்தையை பாருங்கள். அந்நாட்களில் காட்சியும் அவ்வளவாக இல்லை, வார்த்தை அரிதாக இருந்தது. வார்த்தை எப்பொழுதோ தான் வரும். காட்சி கடவுள் தன்னை வெளிப்படுத்தவில்லை, கடவுள் மௌனியாக இருக்கிறார் என்று. இவ்வாறு கடவுள் இருக்கிற காலம் உண்டு. மீட்பின் வரலாற்றிலே சில நற்செய்தி அறிஞர்கள் சொல்லுவார்கள், அதாவது மலாக்கி காலத்திற்கு பிறகு ஆண்டவர் மௌனமாகவே இருந்து விட்டார். ஏறக்குறைய ஒரு 400 ஆண்டுகள் வானம் திறக்கவே இல்லை. ஆண்டவர் மௌனியாய் விட்டார். ஆண்டவர் காட்சியும் வழங்கவில்லை. அதாவது மக்கள் இறையியலாக்கம் சரியாக செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் கடவுள் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் இறை அனுபவத்தை பெறுவதும் அதை விளக்குவதுமான அடியார்கள் அங்கு சரியாக இல்லை என்பதுதான் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. ஆனால் அவ்வளவாக காட்சியும் இல்லை, வார்த்தையும் அரிதாக இருந்தது. கடவுள் மௌனமாய் இருந்தார். இந்த மௌனத்தை கலைத்துக் கொண்டு, இந்த மௌனத்தை கலைத்துக் கொண்டு வானம் திறந்தது. கடவுள் இடியென இறங்கினார். கடவுள் தன் மௌனத்தை கலைத்துக் கொண்டு அவர் பேசினார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, புனித நாடுகளுக்கு நான் பல தடவைகள் போயிருக்கிறேன். இயேசு திருமுழுக்கு பெற்ற இடமானது யோர்தான் நாட்டிலே, யோர்தான் ஆற்றங்கரையிலே வருகிறது. அந்த இடத்திற்கு போகிற பொழுதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய வழிகாட்டிகள் அழகாக சொல்வார்கள், கடவுள் இந்த இடத்தை புனித நாடாக கருதினார். அவர் வானத்தை திறந்து வானத்தை கிழித்து கொண்டு பேசிய பூமி இந்த பூமி. அவர் இந்த இடத்திலே அவர் என் அன்பார்ந்த மகன் என்று சொன்னார் என்று அவர்கள் சொல்வார்கள். அந்த அசரீரி குரல், அந்த ஒரு கடவுளுடைய வாக்கு இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சொல்லக்கூடிய இறையியல் கருத்து என்ன என்பதனை நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். தூயாவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கினார். ஆவியானவர் புறா வடிவில் இறங்குகிறார். இங்கே ஒரு வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று ஒரு அசரீரி குரல் ஒலிக்கிறது. சரி, இந்த திருமுழுக்கை இயேசு பெறுகிறார். இது நமக்கு வெளிப்படுத்துகிற படிப்பினைகள், பாடங்கள் என்ன? முதலாவதாக என்ன கருத்தினை சொல்லுகிறார்கள் என்றால், இது நமக்கு தம திருத்துவத்தை, மூவொரு கடவுள் உண்மையினை, ட்ரினிட்டியை பற்றிய கருத்தை அது நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது என்று சொல்லுகிறார்கள். டிரினிட்டியை பற்றிய கருத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே அது மங்கள வார்த்தை நிகழ்ச்சியிலே மறைவாக அது வெளிப்படுத்தப்பட்டது. மங்கள வார்த்தை நிகழ்ச்சியிலே அது மறைவாக வெளிப்படுத்தப்பட்டது.
ஆனால் இங்கேதான் அது தெள்ளந்தெளிவாக வெளிப்படுத்தப்படுகிறது. முதலாகி முடிவாகி முழுதான அன்பாகி மூன்றாகி ஒன்றானவன் கடவுள். கடவுள் மூன்று ஆட்களாய் அதே நேரத்தில் ஒரே கடவுளாய் அவர் இருக்கிறார். இது நம்முடைய உண்மை, நம்முடைய கோட்பாடு. இந்த கோட்பாட்டினை இந்த திருமுழுக்கிலே நாம் தெளிவாக பார்க்கிறோம். விண்ணக தந்தை தன் திருவாய் மலர்ந்து இவரை நண்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். தூய ஆவியானவர் புறா வடிவில் இயேசு மீது வந்து மேவி அவரை நிரப்புகிறார். இயேசு உடலெடுத்த கடவுளுடைய மகன், மனு உருவான ஆண்டவருடைய வார்த்தை. இப்பொழுது இந்த அனுபவத்தை அவர் பெற்று அவர் புது வாழ்க்கை, அதாவது பொது வாழ்க்கைக்குள் அவர் நுழைகிறார். அந்த பொது வாழ்க்கைக்குள் நுழைவதற்கு அவர் இங்கே தன்னை தயாரிக்கிறார். ஆகவே இதிலே முதலாவதாக நாம் பார்ப்பது மூவொரு கடவுளுடைய வெளிப்பாடு. இந்த மூவொரு கடவுள், நாம் சொல்வோம் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரு பெர்ஃபெக்ட் ஹார்மனி, ஒரு கமைவிலே அவர்கள் இங்கே இந்த வெளிப்பாட்டை நமக்கு வழங்குவதனை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் இதையும் இன்னொரு எபிஃபனி, கடவுளுடைய மாட்சி வெளிப்படுத்துவது, கடவுளுடைய சாயல் இயேசுவில் வெளிப்படுவது என்று இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். கடவுள் யார் என்பதனை நாம் இந்த விழாவிலே இயேசுவில் கண்டுகொள்கிறோம் என்று இந்த விழா நமக்கு அறிவுறுத்துகிறது. இரண்டாவதாக, தி மெசியாஷிப் ஆஃப் ஜீசஸ், இயேசு மெசியா என்கிற ஒரு மாபெரும் உண்மை இங்கே இந்த விழாவில் நமக்கு வெளிப்படுகிறது. ஏனென்றால் விண்ணகத்தந்தை 400 ஆண்டு மௌனத்தை கலைத்து கொண்டு, அவர் வானத்தை கிழித்து கொண்டு அவர் உலகத்திற்கு பறைசாற்றுகிறார். இவர் என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று இயேசுவை குறித்து காட்டுகிறார். நாம் எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெறுகிறோம். ஆனால் இவர் அன்பார்ந்த மகன். அந்த கருத்து இங்கே ஒரு சிறப்பு அழுத்தம் பெறுகிறது. அந்த இயேசுவை அவர் அடையாளம் காட்டுவது, இவர்தான் மெஸ்ஸியாவாக இருக்க போகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த மெஸ்ஸியா இங்கே இயேசுவில் வந்து விட்டார். அவர் எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக இருப்பார், அதை மற்ற வசனங்களிலே நாம் தெரிந்து கொள்வோம். அவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். இன்றைய முதல் வாசகத்துல சொல்லுவார். நெறிந்த நாணல், கடற்கரைகளிலே அல்லது ஆற்றங்கரைகளிலே நாம் பெரும்பாலும் இந்த நாணலை பார்க்கலாம். அது அப்படியே வளைந்து வளைந்து தென்றலுக்கு ஆடிக்கொண்டே இருக்கும். அது நெறிந்து போனால் அதற்காக யார் வருத்தப்படுவார்கள்? சரி, இன்னொரு புல்லு வந்துடும், அங்க கோரை புல் அப்படி வளர்ந்து கிடக்கும், நாணல் புல்லு. அதை குறித்து யார் கவலைப்படுவார்கள்? ஆனால் கடவுள் கவலைப்படுவார். நெறிந்த நாணல், ஐயோ அது உடைஞ்சு போச்சே, அது நிமிர்ந்து விடாதா, ஒட்டி விடாதா, அதுவும் எழுந்து தென்றலை வீசி விடாதா, அதுவும் உயிரோடு இருக்காதா என்று கடவுள் வருத்தப்படுவாராம். புகையும் திரி, ஒரு திரி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அதுல திரி முடிய போகுது அப்படின்னா அது அணைய போகுது. ஆனால் கடவுள் தன்னுடைய கைகளால் அதை தாங்கி பிடித்து புகையும் திரியை அவர் அணைந்து போகாமல் பாதுகாப்பார். நலிந்து போன, நொந்து போன, உடைந்து போன, ஐயோ உருக்குலைந்து போன மக்கள் மீது கடவுள் அத்தனை கரிசனை உடையவராய் இருப்பார். அப்படிப்பட்ட இரக்கம், அப்படிப்பட்ட கரிசனை, அப்படிப்பட்ட அன்பு, அப்படிப்பட்ட பரிவு உடைய ஒரு தலைவன், அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டி, அப்படிப்பட்ட ஒரு மீட்பர் நமக்கு தேவை. இவர் கடவுளுடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிற திருமகன் இயேசு அப்படிங்கிற அந்த கருத்து இங்கே நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, இயேசு தூய ஆவியால் நிரப்பப்படுகிறார். தூய ஆவி அவர் மீது இறங்குகிறார். தூய ஆவி அவரை ஆட்கொள்ளுகிறார் அப்படிங்கிற கருத்தினை நாம் இங்கே பார்க்கிறோம். The anointing of the Holy Spirit, ஆவியின் அருள் பொழிவு அங்கே நிறைவாக இயேசுவுக்கு கிடைக்கிறது. அந்த அருள் பொழிவு எதற்காக? இயேசு தன்னுடைய பொது வாழ்க்கை பணியை தொடங்குவதற்காக, இயேசு அருள் தரும் ஆண்டினை அறிவிப்பதற்காக, இயேசு ஏழைகளுக்கு நற்செய்தியை பறைசாற்றுவதற்காக, இயேசு நோயுற்றோருக்கு நலம் அருள்வதற்காக, இயேசு மக்களுக்கு விடுதலை வழங்குவதற்காக, இயேசு உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் மீட்பு கொடுப்பதற்காக. ஆகவே இங்கே இந்த தூய ஆவியானவர் இதற்காக கொடுக்கப்படுகிறார் என்கிற ஒரு செய்தியினை நாம் இங்கே படித்து பார்க்கிறோம். இது நமக்கு கொண்டு வருகிற படிப்பினைகள், செயல் திட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நமக்கு ஒரு மனமாற்றத்தை, ஒரு தெளிவான தீர்மானத்தை நாம் எடுக்க அது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசு 12 வயதிலே பொது வாழ்க்கையிலே அவர் அங்கே எருசலேம் கோவிலிலே இருக்கிறார். அதன் பிறகு தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். பிறகு வளர வளர ஞானத்தில் அறிவு வளர்ச்சியில் இருந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மென்மேலும் உகந்தவரானார். அதன் பிறகு இயேசுவை இந்த திருமுழுக்கில் தான் நாம் பார்க்கிறோம். ஏறக்குறைய 12 வயதிலிருந்து 30 வயது வரை 18 ஆண்டுகள் அவர் அமைதியாக வாழ்ந்தார். முகவரி இல்லாத நாசரேத்தூர் என்னும் ஊரிலே அவர் அடக்கமாக அவர் வாழுகிறார். அவர் யார்? கடவுளுடைய மகன். அவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கலாம், ஆனால் பெற்றோருக்கு பணிந்து நடந்தார். நாம் அதை குறித்து பல மறையுரைகளிலே பார்த்திருக்கிறோம். அது நம்முடைய உள்ளத்தை தொடுகிற ஒரு அற்புதமான வசனம். 30 ஆண்டுகள் அவர் அடக்கமாக வாழ்ந்தார். இயேசு என்ன பேசிவிட்டார்? இயேசு என்ன புதுமை செய்து விட்டார்? இயேசு என்ன அற்புதத்தை நிகழ்த்தி விட்டார்? எதற்காக தந்தை இப்பொழுது அவரை பார்த்து இவர் என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லுகிறார்? நாம் நினைத்து பார்க்கலாம். Jesus was a wood worker for 18 years or 30 years. He was a wonder worker only for 3 years. Jesus was recognized for his silence, for his obedience, for his humility. அவருடைய எளிமைக்கும் தாழ்ச்சிக்கும் அவருடைய கீழ்ப்படிதலுக்கும் உள்ள அங்கீகாரம் தான் இந்த என் அன்பார்ந்த மகன் என்பதாகும். இயேசு ஒன்னும் செஞ்சு கிழிக்கலன்னு சொல்லிடலாம். ஆனால் 30 ஆண்டுகள் அமைதியாய் அவர் வாழ்ந்த அந்த அடக்கமான வாழ்க்கை எவ்வளவு பெரிய படிப்பினை தெரியுமா? எவ்வளவு பெரிய அடக்கம் தெரியுமா? அதை சொல்லி மாளாது, சொல்லி மாளாது. ஆகவேதான் விண்ணக தந்தை மௌனத்தை கலைத்துக் கொண்டு 400 ஆண்டு கால மௌனத்தை கலைத்துக் கொண்டு இவர் என் அன்பார்ந்த மகன் என்று இயேசுவை அவர் மெச்சுகிறார். இங்கே நமக்கு இது நல்ல படிப்பினையாய் அமைகிறது. நாம் இதிலே எந்த இடத்தில் இருந்தாலும் அமைதியாய் இருக்க கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அந்தோனியாரை குறித்து சொல்வார்கள். அந்தோனியார் இத்தாலி நாட்டிற்கு வந்தவுடனே அவரை ஒரு மடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கே அண்டர் கிரவுண்டில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமையல் அறையில் 2 ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருந்தார். அந்தோனியார் எப்படிப்பட்டவர், எவ்வளவு திறமை வாய்ந்தவர், என்ன படித்திருக்கிறார் என்பதையெல்லாம் யாரும் கவனிக்கவே இல்லை. அவர் ஒரு நோயாளி என்பதற்காக அவரை பாத்திரம் கழுவ, கரிச்சட்டி கழுவ அவரை போட்டு விட்டார்கள். 2 ஆண்டுகள் கழித்து வாய்ப்பு வருகிற பொழுது அவர் மறையுரை ஆற்றியதை வைத்து எடே அப்பா என்று அவரை தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகுதான் அவர் வெளியே வந்தார் என்று அறிகிறோம். அதை போல இயேசு 30 ஆண்டுகள் அவர் பணிந்து நடந்ததற்கான அங்கீகாரம் தான் இந்த அங்கீகாரம். இன்றைக்கு எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ பணியாளர்கள், எத்தனையோ குருக்கள், எத்தனையோ அருட்சகோதர சகோதரிகள், எத்தனையோ இறை மக்கள் இப்படி அமைதியான விதத்திலே கடவுளுக்கு, கிறிஸ்துவுக்கு, நற்செய்திக்கு, விழுமியங்களுக்கு அவர்கள் சான்று பகர்கிறார்கள். துன்புறும் ஊழியர்களாய் சான்று பகர்கிறார்கள். நிச்சயம் விண்ணக தந்தை உங்களை அங்கீகரிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் சொன்ன வார்த்தை தான். என் அன்பார்ந்த மைந்தன் நீயே, உன் மீது நான் பூரிப்படைகிறேன் என்கிற வார்த்தை. நாம் எந்த பந்தாவும் இல்லாமல், எந்த ஒரு பீத்தல் பெருமையும் இல்லாமல், எந்த ஒரு தலைக்கணமும் இல்லாமல், எந்த ஆணவம் அகந்தை இல்லாமல் எளிமையாக ஆற்றுகிற அந்த பணி விண்ணக தந்தையால் பார்க்கப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது என்பதனை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆகவே விண்ணக தந்தை இந்த இடத்திலே தன் மகன் இயேசுவை அவர் அங்கீகரித்து அவர் பேசுகிறார். இரண்டாவதாக, இயேசு பெற்ற திருமுழுக்கு வந்து அங்கு திருமுழுக்கு யோவான் கொடுத்த திருமுழுக்கு, அது நாம் பெறப்போகிற திருமுழுக்கு ஒரு முன் அடையாளமாய் இருக்கிறது. நாம் எல்லாரும் திருமுழுக்கு பெற அழைக்கப்படுகிறோம். எங்களது ஆண்டவருடைய கட்டளையாக இருக்கிறது. எல்லா இனத்தவரின் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். மத்தேயு 28:20. நாமும் திருமுழுக்கு பெறுதல் வேண்டும். திருமுழுக்கிலே நாம் கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாய் மாறுகிறோம். கடவுள் நம்முடைய அன்பு தந்தையாய் மாறுகிறார். நாம் தூய ஆவியை பெற்றுக் கொள்கிறோம். அது நாம் நேர்மையாக, உண்மையாக, நாம் கனிவு உள்ளவர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக இந்த உலகத்தில் சான்று பகர நமக்கு கடமையை கொண்டு வந்து தருகிறது. அதனை நாம் உணர்தல் வேண்டும். திருஅவையிலே உறுப்பினராகி நாம் அப்படிப்பட்டவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். அது உண்மையான மனமாற்றத்திற்கு நம்மை இட்டு செல்லுதல் வேண்டும். தலைக்கணம், ஆணவம், மேட்டிமை இவைகளிலிருந்து நம்மை விடுவித்து கனிவு, எளிமை, தாழ்ச்சி உடையவர்களாக நம்மை மாற்றுதல் வேண்டும். அதற்கு இந்த அங்கீகாரம் நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் இது நமக்கு அழகாக இங்கே சொல்லித் தருகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தூய ஆவியானவருடைய கொடைகளை பெற்றவர்களாக, நாம் திருமுழுக்கின் அருளை புதுப்பித்தவர்களாக நாம் இந்த நாளில் புத்தெழுச்சி பெறுவோமாக. ஒரு முறை திருமுழுக்கு பெற்றவர்கள் மீண்டும் மீண்டும் பெற தேவையில்லை. இன்றைக்கு இங்கே நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. ஆண்டுடைய வழிகள் எளிமையானவை. ஒரு முறை நாம் பெரியவராகவோ சிறியராகவோ குழந்தை திருமுழுக்கோ அல்லது பெரிய திருமுழுக்கோ பெற்றுவிட்டால் அது போதும். ஆண்டுக்கு ஒரு முறை பாஸ்கா காலத்திலே நாம் நம்முடைய திருமுழுக்கின் அருளை புதுப்பிக்க திருஅவை நமக்கு வாய்ப்புகளை தருகிறது. நாம் அந்த திருமுழுக்கின் அருளை புதுப்பித்து இது சுட்டி காட்டுகிற ஆழமான உண்மைகளை உள்ளத்தில் உணர்ந்தவர்களாக நாம் சான்று பகர்வோம். அப்பொழுது அத்தகைய சான்று பகர்தலினால் நாம் திருச்சபையின் உறுப்பினர்களாக, கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக, தூய ஆவியின் தூண்டுதல் பெற்றவர்களாக இயேசுவைப் போல நாமும் சான்று பகர்வோம். அப்படி சான்று பகர்ந்து வாழ உங்கள் அனைவருக்கும் உள்ளன்போடு நல்வாழ்த்துகள். ஆமென்.